ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனலில் பெட்ஸ் கேர் செக்ஷன் பிளேலிஸ்ட்டில் வந்துட்டு நான் புறா வளர்க்குறதுக்கான சில டிப்ஸ் கொடுத்துருந்தேன். நம்மக்கிட்டே எப்படி ஈஸியாக பழக வைக்கிறது, அதே மாதிரி அதை ஃபீட் பண்ணுறது எல்லாமே நான் சொல்லியிருந்தேன். இப்போ இந்த வீடியோவில் வந்துட்டு சில பேர் கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய புறா வந்து ப நம்ம ரெக்கையை வெட்டி பறக்க வைக்கும் போது மிஸ் ஆயிடுதுன்னு சொல்லி. அந்த மாதிரி மிஸ் ஆகாமல் நம்மக்கிட்டேயே தங்க வச்சுக்கிறதுக்காக இது வந்து நம்ம செய்ய போகிறோம். நம்ம வீட்லேயே வந்துட்டு வேஸ்ட்டுன்னு நம்ம போட்டு வச்சுருக்க அந்த ப்ளைவுட்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதை வந்து எடுத்து இந்த மாதிரி ஹரிசாண்டல் அண்ட் வேர்ட்டிக்கலில் வந்து நீங்கள் கட் பண்ணி வச்சு அதை வந்து இந்த மாதிரி கிரிட் ஃபார்மில் வந்து நீங்கள் வந்து போட்டுருங்க. ஆணி வச்சு எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி ஒரு கிரிட் ஃபார்மில் வந்து நீங்கள் போ பண்ணி வச்சுருங்க ஃபஸ்ட்டு. இப்போ இதில் காமிச்சிருக்கு இல்லையா, இதே மாதிரி பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் இது மாதிரி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு பெரிய கட்டையில் இந்த கிரிட் மாதிரி பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை வந்து அட்டாச் பண்ணிடுங்க. அதுவும் ஆணி வச்சு கட்டுக்கம்பி வச்சு நம்ம வந்து பண்ணிடலாம். பெருசாக ஒன்றும் செலவே ஆகாதுங்க, எல்லாமே வந்து நம்ம வீட்டில் இருக்க வச்சே பண்ணிடலாம். நல்லா டைட்டாக அட்டாச் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து இதை மேலே வச்சதுக்கப்புறம் ஒன்றும் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும் ரெடி பண்ணுறதுக்கு. அதனால் ஃபஸ்ட்டே நல்லா டைட்டாக கட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமா இதை வந்து மேலே நிறுத்தி வச்சுருங்க. இது வந்து எதுக்காக யூஸ் ஆகுது அப்படின்னா, இப்போ நம்மளோட புறா வந்து நம்ம கொஞ்ச நாளில் நம்ம இடத்துல பழகுனதுக்கப்புறமா அதோட ரெக்கையை நம்ம கட்டி வச்சுருப்போம் இல்லையா, அதை வந்து அவுத்ததுக்கப்புறம் அது வந்து நல்லா பறக்க ஆரம்பிக்கும் சுதந்திரமாக. இப்போ இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து பறக்க ஆரம்பிக்கும். இதுக்கப்புறம் வந்து இன்னும் கொஞ்சம் ஹைட்டாக வந்து அது பறக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி பறக்கும் போது அது வந்து வேறு ஏதாவது ஒரு கூட்டத்தோடு சேர்ந்து வேறு இடத்துக்கு போக போகாமல் இருக்கிறதுக்காகவும் நம்மளோட புறா வேறு எங்கேயும் மிஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காகவும் நம்ம இந்த மாதிரி செய்யலாம். இது மாதிரி செஞ்சு வைக்கிறது வந்து ஒரு நல்ல அடையாளமாக இருக்கும். அது எங்கே எவ்வளோ ஹையாக பறந்தாலும் அந்த கிரிட்டு அந்த நம்ம இப்போ செஞ்சுருக்கோம் இல்லையா, அதை பார்த்துட்டு அங்கே வந்து அது வந்து லேண்ட் ஆயிரும். இப்போ புதுசாக புறா வாங்கி வளர்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஃபேன்சி ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்காதீங்க. ஸ்டார்டிங்கில் வந்து நார்மல் புறா வாங்கி நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பழக வச்சு பாருங்கள். அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு ஃபேன்சி ஐட்டம்ஸ் வாங்கலாம். ஏன்னா இந்த மாதிரி ஃபேன்சி ஐட்டம்ஸ்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். ஸோ நம்ம புதுசாக வளர்க்கும் போது வந்துட்டு அதில் பழக வேண்டாம். நம்ம நார்மல் புறாவில் பழகிட்டு அதுக்கப்புறமா அது கூடவே சேர்த்து இதையும் விட்டுறலாம். இந்த மாதிரி ஃப்ரீயாக திறந்து விடும் போது எல்லாமே கூட்டமாக இருந்துச்சுன்னா அது வந்து வேறு எங்கேயும் மிஸ் ஆகாமல் இருக்கும். அதுக்கப்புறமா ஈவினிங் வந்து அதுக்கு தனித்தனியாக நம்ம வந்து நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதோட கேஜ்லேயே வந்து ப்ரீடிங் பாக்ஸ் தனித்தனியாக கொடுத்துருப்போம். அந்த மாதிரி கொடுத்துட்டிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
ஸோ நம்மளோட புறா வந்து மிஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு வந்து இதெல்லாம் தான் ஐடியாஸ். அதே மாதிரி கம்மி கம்மியாக புறா வாங்காதீங்க. இந்த மாதிரி கூட்டமாக வச்சு இதில் பாருங்கள், இந்த மாதிரி நல்ல ஹைட்டாக வந்து இந்த மாதிரி கட்டையில் வச்சு நம்ம நிறுத்தி வச்சாச்சு. பார்க்குறக்கே அழகாக இருக்குது. இப்போ நம்ம புறா எங்கேயாவது பறந்தாலும் இதிலே வந்து உட்காந்துக்கும். அது உட்காரும் போது நான் உங்களுக்கு வீடியோ அப்டேட் பண்ணுறேன். Thanks for watching this video. Subscribe my channel, like, comment and share on my videos. Thank you.